இன்றைக்கி நம்ம ரொம்பவே உடம்புக்கு ஹெல்த்தியான சங்கு பூ வச்சு சூப்பரான பூர்ணம் கொழுக்கட்டை எப்படி பண்ணலாம் தாங்க பார்க்க போகிறோம். இது நல்ல பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்கும். நீங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். இப்போ இது பண்ணுறதுக்காக ஒரு கடாயில் ஒரு அரை கப்பு போல் தண்ணி சேர்த்துட்டு இதில் ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு போல் சங்குப்பூ போட்டு நல்லா வந்து தண்ணியை கொதிக்க வச்சுருங்க. நல்லா ப்ளூ கலர் ஆனதுக்கப்புறமா இதை மாற்றிடலாம். இப்போ ஒரு பவுலில் ரெண்டு கப்பு போல் அரிசி மாவு கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு நம்ம கொதிக்க வச்ச தண்ணியில் ஒரு ரெண்டு கப்பு நம்ம வந்து தண்ணி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இதுக்குள்ளே ஊற்றிடலாம். ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். இதில் ஆர்டிஃபிஷியலாக எந்த ஒரு கலரும் நம்ம ஆட் பண்ண போகிறது கிடையாது. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இதுலேருந்து தேவையான சைஸுக்கு உருண்டைகளை பிடிச்சி மாற்றி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு ஒரு நேந்திரன் வாழைக்காய், வாழைப்பழம் இதை கட் பண்ணி போட்டிருக்கேன். இது கூடவே நட்ஸு போட்டுக்கலாம். நான் வந்து கேஷ்யூ முந்திரி பருப்பு போட்டிருக்கேன். அப்புறமா ட்ரை கிரேப்ஸும் போட்டிருக்கேன். இதையும் போட்டு நல்லா வறுத்துட்டு ஒரு அரை கப்பு போல் துருவின தேங்காய், அரை கப்பு நாட்டு சக்கரை, இது கூட கொஞ்சமாக ஏலக்காவும் போட்டு நல்லா வந்து வதக்கி எடுத்து நம்ம பூர்ணம் வந்து ரெடி ஆயிரும். இதை வந்து குட்டி குட்டியாக உருண்டைகளாக நம்ம உருட்டி மாற்றி எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்மளுக்கு உருண்டையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ண மாவுலேருந்து ஒரு உருண்டை மாவு எடுத்து அதை ஒரு பிளாஸ்டிக் ரேஃபரில் வச்சுட்டு இந்த மாதிரி மூடி வச்சு ஒரு ப சின்னதாக ஒரு பாத்திரம் வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிரும். அதுக்கப்புறமா உள்ள பூர்ணம் வச்சு இந்த மாதிரி சீல் பண்ணிடுங்க, கவர் பண்ணிடுங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு ரொம்பவே சூப்பராக ஈஸியாக வந்து செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ இதை சரியாக அஞ்சு நிமிஷம் ஸ்டீம் பண்ணி எடுத்துடலாம். நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா மூடி போட்டு வேக வைங்க. அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. ஃபுல் டீட்டெயில் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். Thank you.